இயற்கை அனர்த்தத்தால் நெருக்கடியாகி அடிப்படை வசதிகளின்றி ஏதிலிகளாக்கப்பட்ட நிலையில் வாழும் டெனிஸ்வத்த தோட்ட மக்களின் கதையை நாம் இன்று பதிவு செய்கின்றோம்.
கேகாலை தெஹியோவிட்ட பிரதேச செயலகத்திற்குட்பட்ட டெனிஸ்வத்த தோட்ட மக்களின் தற்போதைய நிலையே இது. 2015ஆம் ஆண்டு மே மாதம் ஏற்பட்ட மண் சரிவில் இந்த தோட்டத்தில் வாழ்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து 5 தொழிலாளர் குடியிருப்பு தொடர்களில் வசித்த 48 குடும்பங்களைச் சேர்ந்த 325 பேர் தோட்ட தொழிற்சாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். மண் சரிவு ஏற்பட்டு ஒரு வருடமும் 2 மாதங்களும் கடந்துள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இதுவரையில் இந்த தொழிற்சாலையிலேயே வாழ்ந்து வருகின்றனர்.
இப்ப நேத்தெல்லாம் மழை அப்படி ஒழுவுது. இதுலயும் வச்சுக்கிட்டு நாங்க எங்க ஆட்சி எப்படி நடக்க செய்யறது? நாங்க வந்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, நாங்களும் படிக்கிறது இல்ல, முன்னேறது இல்லையா?
உடஞ்ச ஸ்டோர்ல வச்சுக்கிட்டு மழையான மழை என்ன செய்யறது? இங்க பாருங்க, பிள்ளைங்களை வச்சுக்க கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு முக்கியமான இந்த காணி விஷயத்தை செஞ்சு எங்களுக்கு என்ன சரி நல்ல மழையை செஞ்சு கொடுங்க. எங்களுக்கு எதுவுமே வேணாம், எங்களுக்கு வீடு வாசல் இருந்தா போதும். இந்த மாதிரி நிலைமையில எங்களுக்கு இருக்க முடியாது. எங்க பிள்ளை குட்டிங்கெல்லாம் பாருங்க படுற.
ஓட்டு கேட்க வாரீங்க, எல்லாத்துக்கும் வாரீங்க, இதெல்லாம் செய்யலுமா இருந்தா ஏன் இந்த இதுக்கு ஒரு வீட்டு திட்டத்தை கட்டி கொடுக்க இயலாதா? வீட்டு திட்டம் கட்டி கொடுத்துருக்கலாம். இந்நேரம் இவ்வளவு வேலை செஞ்சு கொடுத்துருக்கலாம்.
இப்படியே நடக்குமா இந்த நாட்டிலையும்? பார்க்க ஒரு மனசாட்சி இல்லையா?
இறந்தவர்களின் உடலை வீட்டில் வைத்து இறுதிக் கிரியைகளை கூட நிகழ்த்த முடியாத நிலையில் அல்லலுறுகின்றனர் டெனிஸ்வத்த தோட்ட மக்கள். கடந்த 14 மாதங்களில் பல உறவுகள் தம்மை விட்டு பிரிந்து சென்ற போதிலும் அவர்களின் உடல்களை நல்லடக்கம் செய்வதில் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கியதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். அனர்த்தம் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் வார்த்தைக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டு செல்லா காசுகளாகிவிட்டன. தேர்தல் காலங்களில் மாத்திரம் மக்களின் வாக்குகள் மூலம் தமது தேவைகளை பூர்த்தி செய்யும் அரசியல்வாதிகள் மக்களின் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய தவறுவது மிகவும் வேதனைக்குரிய விடயமே.